தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்கார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்கார். வேதம் கூறுகிறது, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்கார் என்று வேதம் கூறுகிறது. உண்மையான கபடற்ற இஸ்ரவேலன் யார் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அனைவரும் இஸ்ரவேலர்கள் தான். நாம் தான் இஸ்ரவேலர்கள். நாம் தான் உண்மையான இஸ்ரவேலர்கள். இஸ்ரவேலரை காக்கிறவர் உறங்கார் என்று வேதம் கூறுகிறது. நம்முடைய கடவுள் எப்பொழுதும் உறங்குவது கிடையாது. நம்மை பாதுகாத்துக் கொண்டுதான் இருக்கிறார். பகலிலே மேகத்தூண் வழியாகவும் இரவிலே நெருப்பு தூண் வழியாகவும் அவர் நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார், வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய இரத்த கோட்டைக்குள்ளே நாம் அடைக்கலம் புகுந்துள்ளோம். ஆகவே நம்மை தீமை, பாவம், நோய் எதுவும் அணுகாது என்பதை முதலிலே விசுவசிக்க வேண்டும். அவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அவர் மீது விசுவாசத்தை வைக்க வேண்டும். அவரை நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் கூறுகிறது. ஆகவே இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்கார் என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்று சொன்னால், அவர் எப்பொழுதும் நம்மேல் கண் வைத்து நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார் என்றுதான் அர்த்தம். நாம் வழியிலே செல்லும் பொழுது எந்த ஒரு விபத்துகள்னாலும் சரி, எதுவும் நம்மை அணுகாது, நோய்களும் அணுகாது, எந்த தீமைகளும் நம்மை அணுகாது. இதை நாம் விசுவசிக்க வேண்டும். அவரை விசுவசித்தால் நமக்கு வெற்றி உண்டு. அவருடைய கோட்டைக்குள், இரத்த கோட்டைக்குள் அடைக்கலம் போவோம். இஸ்ரவேலை காக்கிறவர் நம்மை கைவிட மாட்டார். அவர் எப்பொழுதும் பாதுகாப்பார். அவருடைய அடைக்கலத்தில் நாம் எப்பொழுதும் இருக்கின்றோம்.